வந்து செலவு பண்ற பெட்ரோல்
இருக்கலாம்,
ரோடு இன்னும் சரியில்லாம போகுது.
இன்னும் சரியில்லாம போகும்.
உண்மையா நடக்குமே. ஆனால் முன்பு திருமணத்துக்கு முன்பு கப்புள்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, ஜாதகத்தை தான் பார்ப்பாங்க.
ம்,
இப்ப என்ன பண்றாங்கன்னா, சமீபத்தில் அதிகரித்திருக்கக்கூடிய ஒரு முறை என்னன்னா, மருத்துவர்கள் சொல்றாங்க எல்லாரும் மருத்துவ செக்அப் பண்றாங்களாம்.
பிளட் டெஸ்ட்,
மருத்துவ செக்அப் பண்ணிக்கிட்டு என்ன விதமான நோய் இருக்கு, பூர்வீகமான நோய் இருக்கா, ஆமா பூர்வீகமான நோய் இருக்கா, அது மட்டும் இல்லாம மரபணு சார்ந்த நோய்கள் இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு பிறகுதான் வந்து திருமணத்துக்கு ஒத்துக்கொள்கிறார்கள்.
ஹெச்ஐவி வரையில இருக்கா?
இதுல வந்து மெயினா வந்து ஆம்பளைங்க ஒன்றும் பார்த்துக்கிறது இல்லையா, அவங்க எதனாலும் போறானுங்க போல. லேடிஸ் பெண்கள் தான் பெண்கள் தான் வந்து இதுல ஒரு அதிகம் ஆர்வம் காட்டுகிறார்கள் அப்படின்னு
அதுதான் எங்க ஊர்ல அது காரணம் இருக்கு சார். எப்படின்னா இன்னைக்கு யாரு வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிட்டு போயிடலாம், யாருக்கு என்ன நோய் வேணாலும் இருக்கலாம். இப்படி சூழல்ல பெண்களுக்கு ஓரளவுக்காவது கட்டுப்பாடுகள் இருக்கிறனால, குடும்பம் சார்ந்த கட்டுப்பாடுகள் ஓரளவுக்கு இருக்கு அப்படின்றனால அவங்களுக்கு பெருசா நோய்க்கான வாய்ப்பு இல்லை. இதுல ஆண்கள் வந்து ஸ்ட்ரெஸ், இன்னும் ஐடில வேலை பார்க்கறவங்க முப்பது வயசுல சக்கரை சத்து வந்துருது, இது மாதிரியான பல விஷயங்கள் இருக்கிறனால மருத்துவ செக்கப் தானே நல்ல விஷயம்தான்.
நல்ல விஷயம்
இதை சார்ந்து ஒரு பிளட் குரூப் செக் பண்ணிக்கலாம். எனக்கும் என்னுடைய பார்ட்னரா வர்றவருக்குமான பொருந்துகிற ரத்தம் இருக்கா, இந்த ரத்தம் பொருந்தலைன்னா குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை இருக்கும். சோ இதை தெரிஞ்சுக்கிறதுல மருத்துவ ரீதியாக நல்லதுதான். நம்ம நாடு இந்த விஷயத்திலேயாவது அட்வான்ஸா போட்டு ஜாதகம் பார்ப்பதை விட மெடிக்கல் செக்அப் பண்றது நல்ல விஷயம்தான்.
மெடிக்கல் செக்அப் வந்திருக்கு. இது வந்து ஆர்வம் அதிகமாக காட்டுகிறார்கள் என்பதுதான் செய்தி,
இல்ல
செய்தி.
நேற்று வந்திருக்க செய்தி அதை வந்திருக்கு.
சந்தோஷம், சந்தோஷம். அது
இந்த இப்போ வந்து நம்ம ஆட்டோ, மக்கள் ஆட்டோன்னு ஒரு ஆட்டோ வந்து ஓடுறதா நான் பார்த்துருக்கோம். இப்போ இதுல வந்து என்னென்ன லேட்டஸ்டா என்ன பண்றாங்கன்னா, அரசாங்கம் அறிவித்திருப்பதற்கு மேலாக சில சாதனங்களே அதில் பொருத்திருக்காங்க. என்னென்ன இப்போ நேரத்துல இருந்து அது போட்டிருக்க ஒரு முதல்ல இருநூறு ஆட்டோக்கள் ஓடுகிறதாம் சென்னையில, பெண்களே ஓட்டுகிறார்கள் ஒன்று. ரெண்டாவது வந்து ஜிபிஎஸ் டேப்லெட்டை பொருத்தப்பட்டிருக்கு. அதுல அதுல வந்து என்னன்னா கிரெடிட் கார்டு மூலமாகவும் நீங்க வந்து செட்டில் பண்ணிக்கலாம் ஒண்ணு.
பணம் செலுத்தலாம்.
ரெண்டாவது வந்து அந்த இதுல வந்து விலை ஏற்றம் இறக்கம் ஏற்படும் போது பெட்ரோல் அங்க மீட்டரை திருத்த தேவையில்லை, அங்க உட்கார்ந்த இடத்துல இருந்து அவங்க மாத்தி விட்டுருவாங்க. நீங்க இப்ப ஒரு ஒரு ரூபாய் ஏறிச்சுன்னா அதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி ஆட்டோ சார்ஜஸும் ஏறும். ஒரு ரூபாய் குறைந்தால் ஏற்ற மாதிரி அங்கேயே குறைத்து விடுவார்கள். ஏன்னா நீங்க திரும்ப நீங்க திருத்தம் செய்யும் போது தானே அதை டேம்பர் பண்ண முடியுது, அதை டேம்பர் பண்ண முடியாதுன்றதுனால. அது மட்டும் இல்லாம இதுல வந்து ஜிபிஎஸ் மூலமாக இந்த ஆட்டோ எங்க போகிறது என்பதை கண்காணித்துக் கொண்டே இருக்க முடியும். ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் அந்த ஆட்டோவில் வந்து ஒரு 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 பொருளே இது விட்டுட்டு போயிட்டான்னு வச்சுங்க, உடனே அந்த ஆட்டோ எங்க இருக்கிறதை கண்டுபிடிச்சு எடுத்து கொடுத்துடலாம். இது போன்ற சலுகைகள்லாம் வைத்து நேற்று முதல் இயக்கப்பட்டு வருகிறது. எப்படி பார்க்குறீங்க?
இது நல்ல விஷயம் தான். ஏன்னா இப்போ தொடர்ச்சியா வந்து ஆனா அரசாங்கம் வந்து ஆட்டோக்களுக்கு வந்து மீட்டர் கொண்டு வந்தது, இப்போ டிஜிட்டல் மீட்டர் கொண்டு வரேன்னு இதை வந்து ஒரு பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ணாங்க.
இது வரைக்கும் வரல.
இன்னும் வரல. இன்ற இந்த இன்னும் இன்ன வரைக்கும் வந்து ஆட்டோ ஓட்டுநர்கள் ஒரு புறம் வந்து மக்கள் வந்து ஒரு சாரர் வந்து ஆட்டோ ஓட்டுநர்கள் மீது எல்லா சப எல்லா பிரிவிலையும் வந்து தவறு செய்வர்கள் இருப்பார்கள் என்பது போல அதுலேயும் ஒரு சில பேர் தவறு செய்வர்கள் இருக்கலாம். ஆனா பெரும்பான்மையாக நல்ல ஓட்டுநர்கள் இருக்கிறாங்க. இப்போ அவர்களுக்கெல்லாம் அந்த மீட்டர் வரல. இந்த மீட்டர் வராமையே வந்து நாங்க வந்து கட்டுப்பாடு கொண்டு வந்துட்டோன்ற மாதிரி ஒரு தகவல் வந்து சொல்றாங்க. ஒண்ணு, இன்றைக்கு அந்த இந்த ஆட்டோ எல்லாம் வந்து அரசனுடைய ஆட்டோ என்கின்ற பொழுது அந்த உபகரணங்கள்லாம்
இல்லை, இது தனியார் ஆட்டோ, அது
தனியாருடைய ஆட்டோ
தனியார் ஆட்டோக்கள் அரசு வந்து அந்த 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 ஸ்கீம்ல வந்து இது போன்ற கருவிகளை வந்து பொருத்துறாங்க. இந்த கருவிகளை வந்து எல்லா ஆட்டோக்களுக்கும் கொண்டு வந்து சேர்ப்பது என்பது நல்ல விஷயம் தான்.
இல்லை, ஒரு ஒரு அளவுக்கு அட்லீஸ்ட் மக்கள் வெளியே அவசரத்துக்கு போகும்போது வரும்போது அது பயனாக இருக்கு.
ஆட்டோக்களை வந்து முறைப்படுத்த நிச்சயமா நிச்சயமா
இல்லை, தனியார் ஒருத்தர் செய்ய முடியும்னும் போது அரசாங்கம் ஏன் செய்யக்கூடாது?
இல்ல ஒரு இதுல என்ன சிக்கல் தெரியுமா? ஒரு தனியார் இவ்வளவு வேலையை செய்யும் போது அரசு ஒரு சின்ன வேலையை கூட செய்யாம போகும்போதுதான் கார்பரேட் செக்டார்களுக்கு மத்தியில அரசாங்கம் தோத்து போகுது.
செய்ய முடியல,
தோத்து போகுது.
எனவே அரசாங்கம் இதெல்லாம் கால்குலேட் பண்ணணும்.
முன்னெடுக்கணும்,
சும்மா வர்ற பெட்டியை மாத்திரமே யோசிச்சுட்டு இருக்க கூடாது அரசாங்கம்.
நாட்டில் விற்கப்படக்கூடிய மருந்து கடைகளில் விற்கப்படக்கூடிய மருந்துகள்ல பத்து சதவீதமான மருந்துகள் வந்து ஏற்புடைய தரத்தில் இல்லை என்றும் போலி மருந்துகளாக இருக்கிறது என்று அப்படின்னும் director general of drug control அவரும் தெரிவித்திருக்கார். சரி, இதுல நான் கேட்கிற கேள்வி என்ன, இப்ப இவர் என்ன பண்ணிட்டு இருக்காருப்பா? பத்து சதவீதம் இருக்குது,
நீங்க ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவர் ஒண்ணுமே பண்ண முடியாது. காரணம் என்னன்னா, இல்ல இல்ல வெளிநாடுகள்ல இருந்து இல்ல வெளிநாடுகளிலே தரம் சரியில்லை, இது தேவையில்லை என்று கட்டுப்படுத்தி இருக்கிற மருந்துகளை தான் இந்தியா போன்ற வளரும் நாடுகள் பெரும்பான்மையாக கொள்முதல் செய்கிறது.
பிடிக்க வேண்டியது அவர் தானே, இருக்குதுன்னு சொல்றதுல.
நீங்க தெளிவா பண்ணணும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் உள்நாட்டுல இருக்கிற தரமான மருந்துகளினுடைய போலி லேபிள்களிலே எக்கச்சக்கமான கலப்பட மருந்துகளும் தயார் பண்ணி கொடுக்கப்படுகிறது. இதுல நீங்க நல்லா இன்னைக்கு இவர் அறிக்கை விட்டுருக்காரு, இவரோட கூட இருக்கிற அத்தனை பேரும் என்ன நிலைமையில இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். மருத்துவ கவுன்சில் ஒருத்தர் வந்து கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சு வச்சிருந்தாரு. எப்படி வந்துச்சு? இந்த பயிலுக பூரா போய் தள்ளுனதுதான். தள்ளி ஏன்னா அரசாங்கத்தினுடைய உயர் பதவியில் இருப்பவர்கள் இந்த தப்புகளை எல்லாம் மறைக்கணும்னு சொல்லிட்டு பெட்டியை வாங்கிக்கிறதுனால இன்றைக்கு யார் பாதிக்கப்படுறாங்கன்னா, அரசாங்க மருத்துவமனையில் இருக்கிற தன்னுடைய நோய்க்கு போய் தீர்வு காண வேண்டும் என்று நினைக்கிற சாமானிய பெண்களும் குழந்தைகளும் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே அறிக்கை வந்துருச்சு. இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது?
இல்ல, இந்த மருந்து சம்பந்தமான இதுல இப்ப வந்து ஓகே இவர் தகவலை கொடுத்திருக்காரு, அது வரைக்கும் அவரை பாராட்டுவோம், சொல்லாம இருந்தா அதுவும் தெரியாது நமக்கு.
இன்னமும் உட்கார்ந்து வேடிக்கையில பாத்துட்டு இருக்காங்க.
ஆனா இது வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுத்தாருன்றதான கேள்வி இல்லையா?
நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்போ இங்கேயே கூட வந்து போலி மருந்து சம்பந்தமா வந்து ஒரு ஊழல் வந்து வெளிப்பட்டது. இன்றைக்கு வந்து அதோட நிலைமை என்னன்னா, அந்த நேரத்தில் வந்து அது போன்ற செய்திகளை வந்து படித்தார்கள், அதோட போச்சு.
அதோட போச்சு.
இப்போ இவர்கள் வந்து இந்த ட்ரக் இன்ஸ்பெக்டர்களாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து எல்லா மட்டத்திலையுமே வந்து அரசியல் ரீதியான ஊழல் ஒரு புறம் இருந்தால், அந்த கார்பரேட் இது பியூரோக்ரசி என்று சொல்லப்படுகின்ற ஆளும் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஊழல் வந்து மிகப்பெரிய ஒரு ஊழல். இவங்க இவங்க நினைத்தாலுடைய அவர்கள் வந்து மக்கள் மீது அக்கறை கொண்டாலுடைய இது போன்ற பிரச்சனைகள் தீராது. இப்போ நீங்க சொன்னது போல இந்த மருத்துவ இயக்குநரை வெறும் அறிக்கையோடு நின்று விடாமல் இதற்கான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை இறங்கினாலுடைய இதுக்கெல்லாம் வந்து தீர்வு கிடையாது.
ம், இப்படி நடந்திருக்கேன் இப்படி பண்ணிருக்கேன்னு சொல்லியிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும்.
சொல்லுங்க,
இல்ல இங்க கலப்படம் புடிச்சாங்களா தோழா, அந்த இதில் நீங்க மருந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கறது ஜிங்கோவிட்ன்ற மருந்து தான் கலப்படம் பண்ணா, அது குழந்தைங்களும் கர்ப்பிணி பெண்களுக்கும் கொடுக்கிற மருந்து.
கொடுக்க வேண்டிய மருந்து.
அப்ப இந்தியாவினுடைய எதிர்காலத்தையே சூனியமாக்க போற ஒரு விஷயம். அப்ப இன்னும் கவர்மெண்ட் சீக்கிரமாக ஒரு போர்க்கால அடிப்படையில இந்த விஷயத்துல இறங்கி செய்யணும். அதுதான் பாக்குறோம்.
ஒரு தாய் வந்து கவலையுடன் இருக்கும் போதோ ஒரு பதட்டத்துடன் இருக்கும் போதோ தாய்ப்பாலை கொடுக்கும் போதோ அதுல இருந்து சில அமிர்த சில
அமிலங்கள்
அமிலங்கள் சுரந்து அது வந்து குழந்தைகளை பாதிக்கிறதாம். அது தாய் வந்து எவ்வளவு நல்ல மனசு நிலைமையில் இருக்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான கருத்தாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் என்ன ஆகுதுன்னா குழந்தைகள், அது பெண் குழந்தைகள் வந்து அதிகமாக மூளை வளர்ச்சி போன்றவற்றில் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு அது மருத்துவ செய்தி ஒன்று சொல்லியிருக்காங்க. சரி பார்க்குறேன்,
சார், இந்தியாவெல்லாம் வாய்ப்பே இல்லை சார். கஞ்சிக்கே இல்லாம பொம்பளை பூரா தள்ளாடிட்டு இருக்கு. தெரு தெருவுக்கு டாஸ்மாக் கடையை திறந்து வச்சுட்டு இருக்கிற வயலுக்கு அப்புறம் உள்ள போய் மட்டா கடிச்சு படுத்திருக்கு. வீட்டுல இருக்க பொம்பளைங்க நொந்து போய் திரியிறாங்க. வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தைய நல்லா வைக்கணும் அப்படின்றதுல யாருக்குமே பிரச்சனை இல்லை. அல்லது பெத்து எடுத்த குழந்தைக்கு நல்லா தாய்ப்பால் கொடுத்து நல்லா காப்பாற்றணும்னு யாருக்குமே பிரச்சனை. ஆனா இந்திய சூழல் பெண்கள் டிப்ரெஷனுக்குள்ள வச்சிருக்கு. இந்திய சூழல்ல எந்த பெண்ணும் நல்லா இல்ல. தொண்ணூறு சதவீத பெண்கள் உடல் நலக்குறைவும் மனநலக்குறைவோடும் தான் இருக்கிறார்கள். எனவே அரசாங்கம் சிறப்பாக ஏதாவது திட்டங்கள் தீட்டணும். எப்படி குழந்தைங்களுக்கான சிறப்பு திட்டங்கள் இருக்கோ அது மாதிரி பெண்களை பாதுகாக்கிறதுக்கான சிறப்பு திட்டங்கள் தீட்டணும். ஏன்னா எழுபது சதவீத பெண்களுக்கு வந்து ரத்த சோகை நோய் இருக்குன்றோம். இதெல்லாம் எதுக்கு? உணவு, சரிவிகித உணவு இல்லாதனால. இன்னொன்னு வீட்டு சூழலும் இந்த சமூக சூழலும் முப்பது ரூபா தான் ஒரு மனிதனுடைய தனி மனிதனுடைய வருமானம் என்று சொல்லுகிற போது பாதிக்கப்படுறது பெண்களா இருப்பாங்க. வீட்டுல இருக்கிற அம்புட்டு கடனும் அவங்க தான் பார்க்கணும். ஆம்பளை தப்பிச்சு ஓடி போயிறாரு கடை வாங்கிட்டு. சமூகத்தை சந்திக்கிறது பெண்களாக இருக்கிறாங்க. எனவே இயல்பான டிப்ரெஷனுக்குள்ள பெண்கள் இருக்கிறாங்க. இதை காப்பாத்தணும் அப்படின்னு சொன்னா பெண்களுக்கான தனியான திட்டத்தை அரசாங்கம் உருவாக்கணும்.
உருவாக்கணும். நிகழ்ச்சியின் இறுதிக்கு வந்துட்டோம். ஏதாவது சிறப்பு செய்தியை சொல்ல விரும்புறீங்களா? அதாவது வந்து இப்போ வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திமுகவுடைய மாநாடு வந்து பெருசாக பேசப்படுகிறது.
பெரிய விஷயமா
அதை என்ன சொல்றாங்கன்னா, இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா என்ன செய்தி வந்திருக்குன்னா, திமுக இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்கள் மேலே சொல்லும் போது ஒன்று சொல்றாங்க, வெளி தனிப்படையாக பேசும்போது தனிப்பட்ட தொண்டர்களும் தலைவர்களும் என்ன சொல்றாங்கன்னா கூட்டணி வேண்டும் என்பது போலவும், ஆனா சில கட்சி தலைவர்கள் பார்க்கும்போது கூட்டணி வேணாம் அப்படின்னு சொல்றது போலவும் செய்திகள் வந்திருக்கின்றன. தனிப்பட்ட முறையில் கூட்டணியாக இருந்தாதான் ஜெயிக்க முடியும்னு சொல்றாங்க. ஆனா கட்சி தலைமைக்கு பயந்துகிட்டு சில டைம் கிட்டே போய் பேசும்போது அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு.
இது என்னன்னா தொடர்ச்சியா வந்து தமிழகத்துடைய அரசியல் முடிவுகள் வந்து கூட்டணி பலம் என்பது மிக முக்கிய வாய்ந்த ஒன்றா இருக்கு. போன ரெண்டாயிரத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் கூட ஒரு புறம் திமுகவுடைய கூட்டணி பலம் இருந்தாலும் கூட தேமுதிக தனியாக நின்று வாக்குகளை வந்து பெற்றது வந்து ஒரு கணிசமான ஒரு வாக்குகளை வந்து பெற்றது என்பது யதார்த்தமான உண்மை. இந்த சூழல்ல வெற்றி வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்றாலும் கூட அதை வந்து உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் அதுக்கான வலிமையான கூட்டணி அமைய வேண்டும் என்பது எல்லோருடைய நோக்கமாக தான் இருக்கும். அந்த வகையில தான் திமுக தொண்டர்கள் வந்து உண்டு வாழ்வு என்பது போல நினைக்கிறார்கள்.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. நேர்களே, அச்சில் வந்தவை நிகழ்ச்சி இன்று இத்துடன் முடிவடைகிறது. நாளை இதே நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.